Good afternoon to all. கற்கண்டு பார்க்கலாமா? இன்னைக்கு நம்ம கற்கண்டு கணிதத்தில் புதுசாக ஒன்று பார்க்க போகிறோம். ஓகேவா? நம்ம உங்களுக்கு ஆல்ரெடி கூட்டல் கழித்தல் சொல்லி கொடுத்துருக்கேனா? எல்லாருக்கும் கூட்டல் கழித்தல் தெரியுமா? பார்த்துடலாமா? இப்போ யார் யார் கூட்டல் கழித்தல் நல்லா தெரியுதுன்னு? ஓகே, போக போக எஸ் ரொம்ப டல்லாகுது, பார்த்துருவோம். சரியா? இப்போ ஃபஸ்ட்டு ஒரு சாம்பிள் நான் போடுறேன். சரியா? எப்படி போடுறேன்னு பாருங்கள். த்ரீ. ஓகேவா? Two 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 plus three five. ஓகேவா? இப்போ நான் போட்டுட்டேன். அடுத்து நான் ஒருத்தவங்களை கூப்பிடுவேன். உனக்கு பிடிச்ச நம்பர் இங்கே போடணும். போட்டுட்டு இங்கே ப்ளஸ் இருக்கா மைனஸ் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாரி ஆன்சர் போடணும். ஓகேவா? ஏன் எஸ் ரொம்ப ஸ்லோவாகுது? புரியுதா? பாப்போம் எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்குன்னு. தன்ஷிகா வாங்க, போடுங்க பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச நம்பரை போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்களுக்கும் டூ தான் பிடிச்சிருக்கா? சரி போடுங்க.
ஃபர்ஸ்ட் ஃபைவ் விரல் ஒட்டுக்கணும்.
ஓகே ஓகே, என்னங்க?
அடுத்த டூ விரல் ஒட்டுக்கணும். இப்போ எண்ணணும். One two three four five six seven.
Very good, போடுங்க. கிளாப். வெரி குட், போய் உட்காருங்க. பார்த்தீங்களா? Two plus three five, five plus two எத்தனை? செவன். Very good. அடுத்தது யாரை கூப்பிடலாம்? அமிர்தா கூப்பிடலாமா? வாங்க. இங்கே என்ன இருக்குது பார்த்தீங்களா? ஓகே போடுங்க பார்க்கலாம். ஓகே போடுங்க.
Three
த்ரீயா? உங்களுக்கு பிடிச்ச நம்பர் த்ரீயா? Okay,
seven
seven one.
one two three four five six seven.
Okay seven போட்டாச்சு.
Three ஒரு வைக்கணும்.
சரி கூட அடிங்க பார்க்கலாம். சொல்லிக்கிட்டே அடிங்க.
One one two three four.
நல்லா எண்ணுங்க.
One Three, four.
Very good, போடுங்க. வெரி குட். அமிதா கிளாப் பண்ணுங்க. வெரி குட். அழகாக அமிர்தா போட்டாங்க பார்த்தீங்களா? இங்கே மைனஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அமிர்தா என்ன பண்ணிட்டாங்க? மூணு கோட்டை அடிச்சிட்டாங்க. Very good. அடுத்தது யார் ரெடியாக இருக்கீங்க? ஒடியாங்க வியாசினி வாங்க. ஒடியாங்க ஒடியாங்க, சீக்கிரம் வாங்க. இந்தாங்க போடுங்க. உங்களுக்கு பிடிச்ச நம்பர் இங்கே போடுங்க.
Four.
போடுங்கடா. ஓ டூ த்ரீ ஃபோர் அப்படி வரீங்களா? போடுங்க. இது ஃபோரா? என்னங்க? ஒன் டூ த்ரீ கையை விட்டு என்னங்க.
One, two, three, four.
ம் Four எப்படி வரும்? ம் வெரி குட். இப்படி போடணும். ஓகேவா? ம் போடுங்க. இப்போ இங்கே என்ன குறி இருக்கு?
Plus
plus இருந்தால் என்ன பண்ணணும்?
ரெண்டு குட்டி
வெரி குட். போட்டு கொடுங்க பார்க்கலாம்.
One, two, three, four, five, six, seven, eight.
பாரா, ஆக்சுவலாக தனித்தனியாக கோடு போடணும். சரியா? தனித்தனியாக போட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? எண்ணணும். வெரி குட், போடுங்க. யாஷினிக்கு இந்த ஆன்சர் முன்னாடியே தெரிஞ்சிருச்சு. அதனால் அவங்க கண்டினியூவாக என்ன பண்ணிட்டாங்க? எண்ணிட்டே போட்டுட்டாங்க. ஆனால் எப்படி போடணும்? One two three four one two three four அப்படி தனித்தனியாக போட்டுட்டு தான் என்ன பண்ணணும்? சேர்த்து எண்ணணும். வெரி குட். வியாஷினி கிளாப் பண்ணுங்க. ஓகே, வெரி குட். போய் உட்காருங்க. அடுத்து யார் ரெடியாக இருக்கீங்க? பிரத்தன்யா வாங்க. போடுங்க பார்க்கலாம். ஃபைவ். நம்பர் சொல்லிகிட்டே போடுங்க. ஓகே, இங்கே என்ன இருக்கு? என்னது இது? பலமான யோசனையாக இருக்கே. இது என்னது இது? அது என்னம்மா அது?
Minus.
Very good, போடுங்க. மைனஸ் என்ன பண்ணணும்?
One, two, three, four, five, five, six, seven, eight.
Okay, அடிக்க பார்க்கலாம்.
Five அடிக்கணும். One, two, three, Three, four, five.
Okay, அப்புறம் என்ன பண்ணணும்?
Three,
போடுங்க. ரத்தனியா கரெக்டாக போட்டாங்களா? Very good, clap. அப்புறம் யார் ரெடியாக இருக்கீங்க? லக்ஷணா வாங்க. போட்டவங்களே கை தூக்கக்கூடாது, போடாதவங்களுக்கு தான். இந்தாங்க, என்ன நம்பர் சொல்லிக்கிட்டே போடுங்க.
four,
four. Okay, இங்கே மைனஸ் கொடுத்துருக்கேன், இங்கே ஃபோர் போட்டிருக்கீங்க. ஸோ இதை ப்ளஸ்ஸாக மாற்றிப்போம். ஓகே, இப்போ போடுங்க
three, four, four.
போடுங்க.
One, two, three.
Okay, அப்புறம் என்ன பண்ணணும்? இங்கே என்ன இருக்குது? எழுந்திரிச்சு நின்றுக்கோங்க. என்ன இருக்காங்க சொல்லுங்கள். இது என்னது இது?
Plus.
அப்போ என்ன பண்ணணும்?
இங்க போடணும்.
போடுங்க, சத்தமாக சொல்லுங்க.
One, two, three,
போடுங்க.
four.
ஆ, அப்புறம் என்ன பண்ணணும்?
என்னன்னா
என்னங்க?
One, two, three, four, five, six, seven.
போடுங்க. Very good, clap. Super. பாய்ஸ்க்கு இப்போ ஆத்விக் வாங்க. இருங்க வரேன். அங்கே ப்ளஸ் போட்டோமா, ஸோ இங்கே மைனஸ் போட்டுக்கலாம். ம் போடுங்க. எல்லாம் நாலு தான் பிடிச்சிருக்கா? சரி போடுங்க. மைனஸ் இருக்கு, அப்போ என்ன பண்ணணும்?
ஒன்று தான் போடணும்.
வெரி குட், போடுங்க.
One, two, three, four, five, six, seven.
Okay, அப்புறம் என்ன பண்ணணும்?
கழிக்கணும்.
எத்தனையை கழிப்பீங்க?
Four.
Very good, கழிங்க.
One, two, three, four.
Super.
Three,
ம் போடுங்க. கிளாப். கஷ்வின் வாங்க. அப்படியே ஓடுங்க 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 சீக்கிரம். என்ன நம்பர் பிடிக்கும்?
five.
Five. போடுங்க.
One, two, three.
Okay,
One, Two, three, four, five.
Okay,
One, two, three, four, five, six, seven, eight.
Very good. போடுங்க. எட்டு ஏன்டா இப்படி போகுது? அழகா போடுங்க, உட்காந்து கூட போடுங்க அழகா. Super. Kashwin clap. Very good. போய் உட்காருங்க. இன்னும் யார் போடலை? வாங்க புகழ் வாங்க, போய் போடுங்க. சூப்பர். ப்ளஸில் இருக்கப்ப என்ன பண்ணணும்?
Eight, one, four.
போடுங்க,
One, two, three, four, five, six, seven, eight.
சத்தமாக சொல்லிட்டு போடுங்க. Okay,
அடிக்கணும்.
அடிக்கணுமா? இங்கே என்ன இருக்கு?
கிளாஸ்.
ப்ளஸ் இருந்தால் அடிக்கணுமா? என்ன பண்ணணும்?
இங்க கோடு போடணும்.
போடுங்க,
One, two, three, four.
கவனமாக பார்த்து போடணும். ஆ, இப்போ என்ன பண்ணணும்?
என்ன?
என்னங்க எண்ணி போடுங்க,
One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve.
போடுங்க. Very good. Clap. Clap ஏன் சைலண்டாக இருக்கா? ஓடு. அகலியா கூப்பிட்டுருமா? வாங்க. பயப்படுறீங்களா? வெரி குட், ஓடுங்க. டுவெல் இருக்கு, மைனஸ் இருக்கு. ஒன்று பிடிச்ச நம்பர் போடுங்க. ஒன். அகலியா சிம்பிளாக என்ன எடுத்துட்டாங்க? நம்பர் ஒன் எடுத்துட்டாங்க. போடலாமா? இப்போ போடுங்க. கவுண்ட் பண்ணுங்க நம்பரை. இங்கே கவுண்ட் பண்ணுங்க. எத்தனை என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும் அங்கே? போடுங்க. எல்லாரும் சேர்ந்து கவுண்ட் பண்ணுங்க. டுவெல் போட்டிருக்கீங்களா? டுவெல் இருக்கா அதில்? ஓகே. இப்போ என்ன பண்ணணும்? ஒன்று அங்கே போடணுமா? தப்பு. ஒன்று இதில் அடிக்கணும். இங்கே மைனஸ் தானே இருக்கு. ஸோ என்ன பண்ணணும்? ஒன்று அடிங்க, இதில் அடிங்க ஒன்று. அகலியாவுக்கு பெரிய நம்பராக வந்ததும் டவுட் வந்துருச்சு. ஒன்று தான் அடிக்கணும், சரியா? ஒன்று அடிச்சுட்டு மீதி எத்தனை இருக்குது கவுண்ட் பண்ணுங்க. எல்லாம் சேர்ந்து கவுண்ட் பண்ணு.
லெவல் டுவெல்லாம் கிடையாது. இங்கே பாருங்க, one two three four five six seven eight nine ten eleven. எத்தனை இருக்கு? லெவல் இருக்கா? போடுங்க, லெவன் போடுங்க. வெரி குட், போடுங்க. அடுத்தது ஃபைனலாக ஒன்றே ஒன்று தான் இருக்கு. யார் வரீங்க? பிரகணேஷ் வாங்க. ஃபைனலாக ஒன்று யார்? பிரகணேஷ் போட போகிறாங்க. எப்படி போகிறாங்கன்னு பார்ப்போமா? போடுங்க. டென். சூப்பர்ரா, போடுறா. இங்கே என்ன இருக்கு?
பிளஸ்.
ஓகே, ப்ளஸ்க்கு என்ன பண்ணணும்?
எண்ணணும்.
என்ன போட்டு எண்ணணும்? வாயில் கை வைக்கக்கூடாது. சரி போடுங்க, எப்படி போடுறீங்கன்னு போடுங்க பார்க்கலாம்.
ஒன்.
அங்கே வேணாம், இங்கேருந்து போடுங்க ஆரம்பிங்க. இங்கேருந்து போடுங்க.
ஒன்.
எல்லாம் சேர்ந்து கவுண்ட் பண்ணு. பொறுமையா பொறுமையா. Seven eight nine ten eleven. அவ்வளோதான். Very good. அங்கே மேலே போடுங்க. அடுத்தது போடுங்க. ஒன் கவுண்ட் பண்ணி எல்லாம் சேர்ந்து. டென். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஓகேவா? இப்போ என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? எப்படி ஆன்சர் போடணும்? என்ன ஆன்சர் போடணும்? என்னங்க பார்க்கலாம். பெரிய நம்பராக இருக்கு இல்லையா? நம்ம டென் வரைக்கும் தான் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இப்போ டென்னுக்கு மேலே வந்துருச்சு. அப்போ எல்லாரும் என்ன பண்ணலாம்? சேர்ந்து எனி பிரகடனேஷன் ஹெல்ப் பண்ணலாமா? Very good. என்னங்க? Twelve twenty one. Very good. போடுங்க இப்போ. சூப்பர். பிரகடேஷுக்கு டுவெண்ட்டி ஒன் போட தெரிஞ்சிருச்சு. கிளாப். Very good. வந்து உட்காருங்க.
Miss, miss chocolate.
கொடுங்க. எல்லாரும் கரெக்டாக போட்டிங்களா? Okay, thank you.